வணக்கம். அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் எமக்கு கிடைத்த சில தகவல்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மாதா பிதா குரு தெய்வம் அருளாலும் பஞ்சபூதங்களின் அருளாலும் நவகோள்களின் உறுதுணையுடனும் உங்களை தினசரி சில பதிவுகள் மூலம் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவில் எமக்கு சில தகவல்கள், அதாவது மானசீகமான சில உண்மைகள் புரிய வந்ததை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். பிரம்ம முகூர்த்தத்தில் சில விஷயங்கள் நமக்கு கிட்டுகின்றன. அதிகாலத்தில் முனிகளும் பிரம்ம ரிஷிகளும் ஞானிகளும் பிராணாயாமம் மற்றும் கடவுளை நோக்கி தியானமும் மற்றும் உடைய சூட்சுமங்களின் அடிப்படையில் அவர்களுக்கு கிட்டியதை நமக்கு பல வழிகளில் விட்டு சென்றுள்ளார்கள். அதன் ஒரு சில பகுதிகளையே நாம் பின்பற்றி அதனை பல கலைகளாக பின்பற்றி வருகிறோம். இதன் அடிப்படையில் கடவுளை தேடி என்ற வகையில் நாம் சிந்திக்கும் பொழுது கடவுள் கண்ணெதிரேயே பலர் பலவிதமான கடுமையான பாப செயல்களை செய்யும் பொழுது கடவுள் பார்த்து வேடிக்கை பார்த்து கொண்டு உள்ளாரே ஒழிய நேரில் தோன்றி எவரையும் தண்டிப்பது இல்லை என்ற உண்மையை சில சமயங்களில் நாம் கண்கூடாக அறிய வருகிறோம். இது அனைவருக்கும் தெரிந்தது. மேலும் கடவுளை தேடி என்ற வகையில் அவருக்கு விரதம் மற்றும் அவருக்கு படையல்கள் போட்டு பல வகையில் நாம் திருப்திப்படுத்துவேன் என்ற நோக்கில் பல விஷயங்கள் செய்து கொண்டுள்ளோம். அவர் உண்மையில் வந்து அவற்றை அனைத்தையும் ஏற்றுக்கொண்டு விடுவார் எனில் நாம் எந்த படையலும் செய்ய மாட்டோம் என எண்ணுகிறேன். எவன் படையையும் புண்படுத்துவதாக இந்த கருத்தை கூறவில்லை. மேலும் திங்கள் கிழமை ரவி என்று கூறக்கூடிய சூரியனுக்கும் ஈஸ்வரன் என்ற கூடிய சிவனுக்கும், செவ்வாய்க்கிழமை முருகனுக்கும், வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தி குரு பகவானுக்கும், வெள்ளிக்கிழமை உலகில் உள்ள அனைத்து அம்மன்களுக்கும், சனிக்கிழமை வைணவர்களான பெருமாளுக்கும் ஆஞ்சநேயருக்கும் நாம் கடவுளை நோக்கி விரதங்களும் படையல்களும் வேண்டுதல்களையும் தொடர்ந்து வைத்து கொண்டுதான் உள்ளோம். ஆனால் எந்த கடவுளும் யார் முன் முன்னாலும் தோன்றி யாருக்கும் எந்த காட்சியும் கொடுத்ததாக இதுவரை எந்த நிரூபணமும் இல்லை. எனவே கடவுள் என்பவர் அவரவர்கள் முன் தோன்றி தண்டனையோ அல்லது காட்சியோ கொடுத்ததற்கான ஆதாரங்களோ நிரூபணங்களோ இல்லை. இது ஒரு ஆன்மீகம் நாத்திகம் சம்பந்தப்பட்டது என எண்ண வேண்டாம். கடவுள் தண்டிப்பார் எனில் இன்று சமுதாயத்தில் நடக்கக்கூடிய இவ்வளவு கெடுதல்களும் அக்கிரமங்களும் அநியாயங்களும் நடைபெறாது. என் கண்முன்னேயே நானும் என்னுடைய அனுபவங்களை பார்த்து கொண்டுள்ளேன். கடவுளின் மீதும் குலதெய்வத்தின் மீதும் சத்தியம் பண்ணி அவர்களை எந்த கடவுளும் வந்து தண்டிக்கவில்லை. நானும் கடவுளை எனக்கு விவரம் தெரிந்த இளம் பிராயத்திலிருந்து தேடிக்கொண்டு தான் உள்ளேன். இதுவரை காட்சி கொடுத்ததாக என் அனுபவத்தில் நான் காணவில்லை. எவரையும் தண்டிக்கவும் இல்லை, யார் மூலமாகவும் காட்சி கொடுக்கவும் இல்லை. அவரவர்கள் பிறக்கும் முன் அல்லது முற்பிறவி நம்பிக்கை உள்ளவர்களாக இருந்தால் போன பிறவியிலேயோ அல்லது இந்த பிறவியிலேயோ செய்த பாவங்கள் கர்மாக்கு உள்ள தண்டனையை அவர் அவர்கள் அனுபவித்து தான் ஆக வேண்டும். எனவே விதிப்படி என கூறுவார்கள். விதி வலியது, மதி வேலை செய்யாது. நன்றி, வணக்கம். தொடரும். தொடர்ந்து ஆதரவளிக்க அனைவருக்கும் நன்றி.